இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா சென்சஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் முழங்கால் முட்டி வலி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து சரியாக வேலை செய்யாத காரணத்தினால தான் முழங்கால் முட்டி வலிகள் ஏற்பட ஆரம்பிக்குது. இல்லையே நாங்கள் வேலை செய்கிறோம், துணி துவைக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை, சமைக்கிற வேலை எல்லாமே நாங்கள் தான் செய்கிறோம், ஆனாலும் ஏன் எங்களுக்கு முழங்கால் முட்டி வலி வருது அப்படின்னு கேட்பீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ செய்கிற வேலைக்கும் பழங்காலத்தில் செஞ்சுட்டு வந்த வேலைகளுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு முறைகள்லேயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பழங்காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்ம கீழே குனிஞ்சு நெளிஞ்சு உட்காந்து அப்படி தான் செய்வோம். சாதாரணமாக பாத்திரம் கழுவினாலும் சரி, துணி துவைச்சாலும் சரி, அதே மாதிரி சமைக்கிறதுனாலும் சரி, குக்குடாசனம் பொசிஷன்லேயோ இல்லை நம்ம கீழே ஏதாவது ஒரு கல்லோ ஸ்டூலையோ போட்டு உட்காந்துக்கிட்டு கல் வச்சு தான் சமைப்பாங்க, கீழே தான் வச்சு துவைப்பாங்க. அதே மாதிரி பாத்திரம் கழுவுறதையும் பாத்திரம் எல்லாத்தையும் இழுத்து எடுத்து போட்டு வந்து பக்கத்தில் ரெண்டு மூணு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியிலே வச்சு வச்சு அலசி கழுவி கவுத்தி வைப்பாங்க. எல்லாமே உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கையை மட்டும் அவங்க அங்கே அசைச்சு வேலை பார்ப்பாங்க. அந்த காலத்துலலாம் அப்படி தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைக்கிறதுக்கும் இவ்வளோ தூரத்துக்கு ஸ்டேஜ் மாதிரி போட்டு அதில் மேடை மாதிரி கல் மாதிரி போட்டுடுறோம். நின்றுக்கிட்டே துவைக்கிற மாதிரி போட்டு இப்படி பண்ணி வச்சுருக்கு. நிறைய பேர் வீட்டில் இப்படி பண்ணி வச்சுருக்கோம். அது இல்லை அப்படின்றப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜில் வாஷிங் மிஷின். ஸோ அதனால் துணி துவைக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுறது டிஷ் வாஷஸ் வந்துச்சு, அதில் போட்டு கழுவிடுறது. அப்படி இல்லாட்டி தொட்டியில் தொட்டி கிச்சனுக்குள்ளே தொட்டி நம்ம கட்டி விட்டுறோம். ஸோ அதனால் பொழுதன்னைக்கும் நம்ம நின்றுட்டே தான் நம்ம டிஷ் வாஷ் பண்ணுறது எல்லாமே நம்ம நட்டமாக நின்றுக்கிட்டு ரெண்டு மணி நேரம்னாலும் நட்டமாக ஸ்ட்ரெயின் பண்ணி நின்றுக்கிட்டே தான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி அந்த காலங்களில் சமைக்கிறது முதற்கொண்டு காய் கட் பண்ணுறது எல்லாமே வந்து கீழே உட்காந்து பண்ணுவாங்க. சமையல் கல்லும் கீழே தான் இருக்கும். மூணு கல்லை போட்டு வச்சுட்டு அது மேலே விறகு விறகடுப்பு வச்சு உட்காந்தே தான் சமைச்சிட்டு இருப்பாங்க. புகை வந்து மோஸ்ட் ப்ராப்ளி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஏன்னா அவங்க வந்து விறகு கட்டை அதுதான் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு பொல்யூஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகாது. அப்படி இருக்கிறப்போ அது அப்படி தான் அவங்க சமைச்சிட்டு இருந்தாங்க, கீழே உட்காந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. எப்போது டேபிள் டாப் ஸ்டவ் எப்போது வந்து நம்ம அதில் வந்து நம்ம சமைக்க ஆரம்பித்தோமோ, நின்றுக்கிட்டே சமைக்கிறது, எவ்வளோ நேரம் ஆனாலும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனாலும் நின்றுட்டே காய் வெட்டுறது சமைக்கிறது இது எல்லாத்தையும் நம்ம நட்டமாக நின்றுக்கிட்டே செய்ய ஆரம்பித்தோம் பார்த்தீங்களா. இதையும் நம்ம நாள் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக இதை தொடர்ந்து தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அப்போது ஓவர் ஸ்ட்ரெயின் போட்டு நிற்கிறதுனால என்ன ஆகுது, ரத்த ஓட்டம் நம்மளுக்கு முழங்கால் முட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சரியாக கிடைக்காது. அதே மாதிரி நட்டமாக எப் நேரமும் நின்றுட்டே இருக்கப்போ ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகும். ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகிடுச்சு அப்படின்னா டெய்லி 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 கால் வலிக்க ஆரம்பிக்கும், முட்டி வலிக்க ஆரம்பிக்கும். இது ரெண்டு வருஷம், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் தாண்டினதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம், முழங்கால் முட்டி வலி, ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைகளை தான் கண்டிப்பாக கொண்டு போய் விடும். இதுதான் ஒரு முக்கியமான காரணம் பெண்களுக்கு வந்து முழங்கால் முட்டி வலி வர்றதுக்கு. இதுக்கு அடுத்து நிறைய காரணங்கள் எல்லாமே இருக்குது. உடம்பு வெயிட் அதிகமாக இருக்குது, ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இது எல்லாமே நம்மளுக்கு முழங்கால் முட்டி வலிகளுக்கு நம்மளுக்கு வழி வகுக்கும் தான். பட் இதெல்லாமே வந்து நம்மளுக்கு லேட்டாக கொண்டு வரும் முழங்கால் முட்டி வலியை. இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்க அந்த செயல் தான் சீக்கிரமாகவே இளம் வயசுலேயே முப்பது நாற்பது வயசுலேயே வலி வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு காரணம் என்ன? இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கும்.